உலகப் புகைப்பட தினத்தை முன்னிட்டு தலைக்கவசம் அவசியம் அணிவது குறித்த விழிப்புணர்வு பேரணி ஈரோட்டில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட வீடியோ போட்டோ ஒளிப்பதிவாளர் சங்கம் சார்பில் உலக புகைப்பட தினத்தை ஒட்டி மக்கள் அனைவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும், இருசக்கர வாகன விதிகளை பின்பற்ற வேண்டும், இருசக்கர வாகனத்தில் ஓட்டும் போது செல்போன் பேசிக்கொண்டு செல்லக்கூடாது என்பன போன்ற விழிப்புணர்வு பதாகை ஏந்தி போட்டோ வீடியோ கலைஞர்கள் தலையில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணியாக சென்றனர். ஈரோடு வ உ சி பூங்கா மைதானத்திலிருந்து துவங்கிய பேரணியானது மேட்டூர் சாலை, பிரப் சாலை, பன்னீர்செல்வம் பூங்கா, அரசு மருத்துவமனை, பெருந்துறை சாலை வழியாக சென்று இறுதியாக ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவுற்றது. இந்த பேரணியை மாநகர துணை கண்காணிப்பாளர் ஜெய்சிங் விசில் அடித்து துவக்கி வைத்தார். இதில் போட்டோ வீடியோ கலைஞர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் விஜயகுமார், செயலாளர் சசிகுமார், பொருளாளர் வெங்கடேஷ், துணைத் தலைவர்கள் ஆனந்தன், முருகேஷ் ராஜ், துணை செயலாளர் தன்ராஜ் உள்ளிட்ட மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் என முன்னூறு க்கும் மேற்பட்ட போட்டோ வீடியோ கலைஞர்கள் பங்கு பெற்றனர். உலக புகைப்பட தினத்தை முன்னிட்டு தலைக்கவசம் அவசியம் அணிவது குறித்த விழிப்புணர்வு பேரணி ஈரோட்டில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்ட வீடியோ போட்டோ ஒளிப்பதிவாளர் சங்கம் சார்பில் உலக புகைப்பட தினத்தை ஒட்டி மக்கள் அனைவரும் கட்டாயம் தலைக்கவசம் அணிய வேண்டும், இருசக்கர வாகன விதிகளை பின்பற்ற வேண்டும், இருசக்கர வாகனத்தில் ஓட்டும் போது செல்போன் பேசிக்கொண்டு செல்லக்கூடாது என்பன போன்ற விழிப்புணர்வு பதாகை ஏந்தி போட்டோ வீடியோ கலைஞர்கள் தலையில் தலைக்கவசம் அணிந்து இருசக்கர வாகன பேரணியாக சென்றனர். ஈரோடு வ உ சி பூங்கா மைதானத்திலிருந்து துவங்கிய பேரணியானது மேட்டூர் சாலை, பிரப் சாலை, பன்னீர்செல்வம் பூங்கா, அரசு மருத்துவமனை, பெருந்துறை சாலை வழியாக சென்று இறுதியாக ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவுற்றது. இந்த பேரணியை மாநகர துணை கண்காணிப்பாளர் ஜெய்சிங் விசில் அடித்து துவக்கி வைத்தார். இதில் போட்டோ வீடியோ கலைஞர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் விஜயகுமார், செயலாளர் சசிகுமார், பொருளாளர் வெங்கடேஷ், துணைத் தலைவர்கள் ஆனந்தன், முருகேஷ் ராஜ், துணை செயலாளர் தன்ராஜ் உள்ளிட்ட மாவட்ட மாநில பொறுப்பாளர்கள் என முன்னூறு க்கும் மேற்பட்ட போட்டோ வீடியோ கலைஞர்கள் பங்கு பெற்றனர்.